ஒரு அமைதியான மனிதன், ஒரு நல்ல மனிதன், அதே நேரத்தில் கட்சியில் ஒரு பாசமானவர். இன்றைக்கி பார்த்தீங்களா ஒரு வருத்தமான விஷயம், அதான் முன்னாள் தலைவராக இருந்த மஇகா தலைவராக இருந்த டத்தோஸ்ரீ பழனிவேல் அவர்கள் இறந்த நாள். அவரை சொல்லப்போனால் எனக்கு சின்ன வயது, அப்படி இருக்கப்போது அவர்னால தான் முத முத நான் ஐயப்பன் கோயிலுக்கே போயிருந்தேன். நான் ஒரு உற்சாகம் கொடுத்துருந்தார். ஒரு மஇகா தலைவராக அவரை பார்க்குற எண்ணத்திலோட ஒரு அரசியல் தலைவராக பார்க்க போகிற ஒரு சமய சமயத்துக்கு காவலராக இருந்திருக்காரு. ஏன்னா அவர் காலகட்டத்தில் வந்து பல சமயத்தை இது வந்து ஒத்து கொடுத்ததே இல்லை. நல்ல மனிதன். அரசியலில் வந்து துன் மூலியமாக தான் எனக்கு அவரை தெரிய வந்தது. அப்படி இருந்தோடனே நீட்டாக பேச வரிகள் இல்லாத நேரத்தில் ஒரு அமைதியான மனிதன், ஒரு நல்ல மனிதன், சமயத்தை புரிஞ்சவர், அதே நேரத்தில் கட்சியில் ஒரு பாசமானவர். அவர் இறந்தது வந்து ஒரு வருத்தமான விஷயம் இருந்தால் விட எல்லாம் பிறக்கிறவங்களுக்கும் இறைவா போர் சொல்லி தான் அது நம்ம இருக்குது. ஏன்னா ஒரு பிறப்பு இருந்தால் அது இறப்பு இருக்குன்னு ஆகணும். அந்த நேரத்தில் அவர் குடும்பத்தார் அவர் குடும்பத்திற்காக எங்கள் வருத்தத்தையும் கண்டிப்பாக அவர் செஞ்ச நல்ல காரியமும் அவர் செஞ்ச எல்லா காரியமும் ஒரு நிலவாக இருக்கும்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் வந்து அவர் ஒரு நல்ல மனிதன் சொல்லி நன்றி, வணக்கம்.